அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் மீன ராசிக்காரர்களுக்கான மே மாத பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆங்கில வருடத்தின் 5வது மாதமாக திகழக்கூடிய மே மாதத்தில் மீன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க மீன ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இப்படி அனைத்து தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி அன்பர்களுக்கு மங்கள காரியங்களில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பலதரப்பட்ட தடைகள் அனைத்துமே முற்றிலுமாக அகலப்பெறும். பணவரத்து சீராக இருக்கும். வேலை பளு காரணமாக நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியும் இருக்கலாம். அதே சமயம் வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகும். கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் கூட ஒரு சிலருக்கு வரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் பொழுது தொழிலாளர்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் போன்றவை உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்கவும் நேரிடலாம். பெண்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு அடுத்தவரை பற்றிய விமர்சனங்கள், கிண்டல், கேலி பேச்சு போன்றவற்றை தவிர்த்து கல்வியில கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்களும் படிப்படியாக தீர ஆரம்பிச்சிடும். தடைப்பட்ட காரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கி நன்றாக நடந்து முடியும். எதிர்த்து செயல்பட்டவங்க விலகி சென்று விடுவாங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பொருளாதார நிலையும் உயர ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்களும் தீரும். போட்டிகளும் குறைய ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த ஆர்டர்களும் உங்களுக்கு வந்து சேரும். பணவரத்து திருப்தி தர வகையில் அமையப்பெறும். கடன் பிரச்சனை கட்டுக்குள்ள இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்பும் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு எதிராக பிரச்சனையை உண்டாக்கியவர்கள் தானாகவே அடங்கியும் விடுவாங்க. வீட்டில் சுப காரியம் நடைபெறும். திருமண காரியங்களில் சாதகமான போக்கு காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். மதிப்பு அதிகரிக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு சின்ன வேலைக்காகவும் மிகவும் பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும். மாணவர்களுக்கு சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டு படிப்பது அவசியம்.
வகுப்புல கவனத்தை சிதறவிடாம பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. மற்றவர்களிடம் சிறிது அனுசரித்து செல்வதன் மூலமா வீண் பிரச்சனை வராம தடுக்கலாம். சிறிய விஷயத்திற்கு கூட கோபம் வரலாம், கட்டுப்படுத்துவது நன்மையை தரும். திடீர் பண தேவை உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சலும் உருவாகலாம். வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருவதில்லை, உங்களுக்கு தாமத போக்கு ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிர்வாகம் பற்றி சிறிது சிந்தனை செய்து கொண்டு திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே சரிங்க, நீங்கள் கொஞ்சம் அதீத எச்சரிக்கையுடனும் திட்டமிட்டு பணியாற்றினீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியமாகிறது. வழக்குகளில் சாதகமான சூழலை பெறுவீங்க. ஆக்கப்பூர்வமான யோசனைகளை செயல்படுத்தி எதிலையுமே வெற்றி காண்பீங்க. தெளிவான மனநிலை இருக்க பெறும் சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதகமான பலன்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. செயல்திறன் அதிகரிக்கும். நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பது தாமதப்படலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுக்கிறதுல தயக்கம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையுடன் செயல்பட்டு நிர்வாகத்தினரால் பாராட்டு கிடைக்கப்பெறுவாங்க. குடும்பத்தில் உறவினர்கள் வருகை இருக்கும். நிதானமாக பேசுவது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாம அன்பாக பேசுவது நல்லது. மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. பெண்களுக்கு எதிலையுமே சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றி பெறுவீங்க. மாணவர்களுக்கு செயல் திறமை அதிகரிக்கும். உயர்கல்வி கற்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது அவசியமாகிறது. அதே சமயம் உங்களுக்கு இந்த காலகட்டம் சமயோஜிதமாக செயல்படுவீங்க. வாக்கு வன்மையால ஆதாயம் உண்டாக பெறும். தைரியம் அதிகரிக்கும். சகோதரர்களால நன்மைகள் உண்டாக பெறும். காரிய வெற்றியும் ஏற்படும். பணவரத்தும் அதிகரித்து காணப்படும். எதிர்பாலினத்தாருடன் பழகும் பொழுது சற்று கவனமாக இருக்க பாருங்க. எதிர்ப்புகள் குறையும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால லாபம் கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையுமே செய்து முடிக்கிறதுல துணிச்சல் உண்டாகும். எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படலாம். குடும்ப விஷயங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றமும் ஏற்படலாம். உறவினர்களுடன் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அக்கம் பக்கத்தினரிடம் பழகும் போதும் கவனமாக இருக்க பாருங்க. பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமா எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைவீங்க. மாணவர்களுக்கான பாடங்களை படிக்கிறதுல ஆர்வம் உண்டாகும். கல்வியில தேர்ச்சி பெறவும் கூடுதல் மதிப்பெண் பெறவும் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளும் தக்க சமயத்துல கிடைக்கப்பெறுவீங்க.
உங்களுக்கு இந்த காலகட்டம் சொந்த பந்தங்களுக்குள்ள இணக்கம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவீங்க. முன்கோபம் குறையும். பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. பணவரத்து அதிகரிக்கும். மனதில் புது தெம்பும் உற்சாகமும் தோன்றும். தொழில் வியாபாரம் தொடர்பாக இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முன்னேற்றம் காண்பாங்க. பணவரத்து திருப்தியாகவே இருக்கப்பெறும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. பிள்ளைகளிடம் அன்பு அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு கருத்து வேற்றுமையால் பிரிந்து சென்றவர்கள் கருத்து வேற்றுமை நீங்கி மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. மாணவர்களுக்கு பாதியில் நிறுத்திய கல்வி தொடர்பான விஷயங்களை மீண்டும் தொடர ஆரம்பிப்பீங்க. அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது சற்று கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். சக பணியாளர்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளின் போது நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பணிச்சுமை அதிகரித்து காணப்படலாம். அதே போல சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அடுத்தவர்களது செய்கை உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். அதனால நிதானமாக இருப்பது நல்லது. சொந்த காரியங்களில் தாமதம் ஏற்பட்டாலும் சின்ன விஷயங்களால் மன நிறைவை அடைவீங்க. எதிர்பாலினத்திடம் பழக்கும் பொழுது சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி குறையும். மருந்து, ரசாயனம் போன்ற தொழில்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகம் தொடர்பான காரியங்களில் ஈடுபடும் போது அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது காரிய வெற்றியை உண்டாக்கும். எதிலுமே மற்றவர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம் தொடர்பான கவலைகளும் ஏற்படலாம். குடும்ப செலவை சமாளிக்க பணவரத்து இருக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறும். மனதில் ஆன்மீக எண்ணங்கள் உருவாகலாம். அதே போல வாழ்க்கை துணை மூலமாக மகிழ்ச்சி உண்டாக பெறும். உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் கூடும். பெண்களுக்கு எந்த பிரச்சனையையும் சமாளிக்கும் திறமை அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த போட்டி குறையும். எதையுமே அவசரப்படாம நிதானமாக செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டம் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியத்தை செய்து முடிச்சிடுவீங்க. மனதில் சஞ்சலம் ஏற்பட்டாலும் அதிர்ஷ்டம் உண்டாகும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்தாலும் கொள்கைகளுக்காக பாடுபடுவீங்க. அதிகம் பேசுறதையும் தவிர்ப்பது நல்லது. அடுத்தவர் சொல்வதை நம்பும் முன்பு அதை பற்றி ஆலோசனை செய்வதும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க ஒரே குறிக்கோளுடன் இருப்பதை விட்டு வாடிக்கையாளர் தேவை அறிந்து செயல்படுவது முன்னேற்றத்திற்கு உதவும். பணவரத்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க துணிச்சலாக வேலைகளை செய்து வெற்றி பெறுவாங்க.
சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளால் நன்மைகள் உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை குறைந்து நெருக்கம் அதிகரிக்கலாம். வாழ்க்கை துணையின் ஆதரவு இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாக பெறும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். பெண்களுக்கு அதிகம் பேசுவதை தவிர்த்து செயல்ல வேகம் காட்டுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய கூடுதல் கவனத்துடன் படிக்க வேண்டியது அவசியமாகிறது. ஆசிரியர் சக மாணவர் மத்தியில நன்மதிப்பு உண்டாகும். உங்களுக்குரிய பரிகாரம் அம்மனை வணங்குவது மிகச்சிறந்த பலன்களை உங்களுக்கு தருங்க. வராகி தேவியை வணங்குவது அற்புதமான பலன்களை கொண்டு தரும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை.